السلام عليكم ورحمة الله وبركاته. இழப்புக்குள்ளானவருக்கு ஆறுதல் கூறுதல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபைக்கு ஒருவர் தன் சிறு வயது மகனாருடன் வந்து போவார். சபையில் அமரும்போது தமக்கு முன்னால் அந்த சிறுவரை அமர வைப்பார். ஒரு நாள் அச்சிறுவன் இறந்துவிட அம்மனிதர் தம்முடைய மகனின் நினைவால் அல்லாஹுடைய தூதரின் சபைக்கு வருகை தர இயலாமல் ஆகிவிட்டார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை காணாதது குறித்து, இன்னாரை நான் பார்க்க முடியவில்லையே ஏன் என்று கேள்வி எழுப்பினார்கள். மக்கள், அல்லாஹுடைய தூதரே, தாங்கள் பார்த்த அந்த சிறு பையன் வஃபாத்தாகிவிட்டான், மரணித்து விட்டான். அப்பையனின் கவலையால் அவரால் வருகை தர இயலவில்லை என்று கூறினர். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மகனை இழந்த மனிதரை சந்தித்து அந்த பையனுடைய இறப்பை பற்றி விசாரித்துவிட்டு அவருக்கு ஆறுதல் கூறினார்கள். பின்னர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமது வாழ்நாளில் யாரை கொண்டு இன்புற்றிருந்தது உனக்கு மிக நேசமானதாக இருந்ததோ அவர் சொர்க்கவாசிகளில் எந்த வாசலில் நாளை நீர் வந்தாலும் அவ்வாசலில் அவர் உமக்காக வாசலை திறப்பதற்கு முன்கூட்டியே வருபவராக அவரை காண வேண்டாமா என்று அந்த மனிதரிடத்திலே சொல்லிவிட்டு, அந்த மனிதர், ஆம், எனக்கு முன்னரே வந்து எனக்கு சொர்க்க வாசலில் கதவை திறந்துவிட வேண்டும், அதுவே எனக்கு விருப்பமானதாகும் என்று அந்த மகனை இழந்தவர் கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது உமக்கு உண்டு என்று கூறினார்கள். இந்த செய்தி சுனனுன் நசாயி என்ற நூலிலே 2088 என்ற எண்ணிலும், சஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே 7963 என்ற எண்ணிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையுடன் வந்து, அல்லாஹுடைய தூதரே, உடல் நலமில்லாத இந்த குழந்தைக்காக பிரார்த்தனை புரியுங்கள். இந்த குழந்தைக்கு முன் நான் 3 குழந்தைகள் இறந்து அவர்களை நல்லடக்கம் செய்துவிட்டேன் என்று கூறினார். 3 குழந்தைகளை நல்லடக்கம் செய்து விட்டாயா என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அப்பெண்மணி ஆம் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரக நெருப்பிலே இருந்து உன்னை காக்க நீ பலமான வேலியை அமைத்து கொண்டு விட்டாய் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி நசாயி என்ற நூலிலே 1877 என்ற எண்ணிலும், அஹ்மது என்ற நூலிலே 9427 என்ற எண்ணிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குழந்தைகளின் மரணம் மனதில் மிகப்பெரிய சோகத்தை பதிவு செய்யக்கூடியதாகும். அதிர்ச்சியையும் அதிகமாக தருகின்ற ஒன்று. அதை தாங்கிக் கொள்வது மிக கடினமான ஒன்று. இலகுவாக குழந்தைகளின் இழப்பையும் நாம் மறந்துவிட முடியாது. அவர்களுடைய முகமும் அவர்கள் பேசிய வார்த்தைகளும் அவர்களுடைய சில செயல்பாடுகளும் மனதை விட்டு விரைவில் மறந்துவிடக்கூடியது அல்ல என்பதையும் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குழந்தைகளை இழந்தவர்களுக்கு சரியானதொரு ஆறுதலை கூறுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.